நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் வயிற்று வலிக்கான மருத்துவம். வயிற்று வலி எதுக்கு வருது? தேவையில்லாமல் நம்ம போய் சாப்பிட்ற இடத்துல உணவுகள் சரியில்லைன்னா வயிறு வலிக்கும். சரியாக ஜீரணம் ஆகலைன்னா வயிறு வலிக்கும். அதுக்கான மருத்துவம் வில்வ இலை, நன்னாரி வேர், பன்னீர் ரோஜா, ஜாதிபத்திரி, தேன், நாட்டு மாட்டு பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
வயிற்று வலி வயிற்று வலி எப்போல்லாம் வருது அப்படின்னாக்கா, நம்ம சாப்பிட்ருக்க உணவுகளில் வந்து அதிக எசன்ஸு, அதிக காரங்கள், எண்ணெய்கள் மாற்றி ருசிக்காக அந்த கலர் பொடி அந்த மாதிரி இதுகள்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கலக்கிறப்போ வந்து சில பேருக்கு உடம்புல வயிற்றுக்குள்ளே ஒத்துக்கிறாம ஒவ்வாமையினால் வலி வந்துடும். அவங்களுக்கு பசியும் எடுக்காது, மோசனும் போக முடியாது. அப்படி வயிறு பொறுமிங்கிட்டு வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கும், குத்தல் எடுக்கிற மாதிரி வலி வலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வயிற்று வலியை உணவு சாப்பிட்டதுனால அதில் இருக்க கசடுகள், அந்த ரசாயனம் கலந்த உணவுகளை சாப்பிட்றப்போ வயிற்றுக்குள்ளே உபாதை இருந்துக்கிட்டு சில பேருக்கு புண்ணாவே ஆயிரும். இந்த மாதிரி வெளியில் சாப்பிட்றம்போது வயிற்று வலி அடிக்கடி வருதுனாக்கா அந்த வயிற்று வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வில்வ இலையும் பன்னீர் ரோஜா ஒன்றும் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ இது கூட நன்னாரி வேர் ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறணும். சாதிபத்திரி ஒரு பூவில் பாதி எடுத்துக்கிறலாம். இது ரெண்டையும் நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்த பொடி நல்லா ஜலிச்சு பொடியாக எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறணும். தேவையான அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறலாம். முதல்லையே வந்து நீங்கள் இந்த பொடி எல்லாம் வந்து பாலில் போட்டிங்கன்னா மிதக்கிக்கிட்டே இருக்கும். குடிக்கிறப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வாமையினால் சில பேர் வாமிட் பண்ணிடுவாங்க. அதனால பாலை தனியாக காய்ச்சி வெது வெதுன்னு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு மருந்தெல்லாம் தயார் பண்ணிவிட்டு பாலோட கலந்துட்டிங்கனாக்கா ஈஸியாக எல்லாமே வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். அந்த வாமிட் பண்ணாமல் இருக்கிறதுக்காகத்தான் வந்து மருந்துகளை வந்து சொல்கிற முறைப்படி கலந்துக்கிறணும். இப்படி ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே உணவு சாப்பிட்டு குத்தல் எடுக்கிற மாதிரி வலி, எரிச்சல், வயிறு பொறுமிட்டு வலிச்சுக்கிட்டே இருக்குதுனாக்கா அந்த வலியெல்லாம் வந்து வயிற்று வலி சரியாயிரும். உணவு வந்து பெரும்பாலும் வெளியில் சாப்பிட்ற ரசாயன அந்த எசன்ஸு கலந்த உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் நாமளே தயார் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு வயிற்று வலி இருக்கிறவங்க வீட்டு சாப்பாடு சாப்பிட பழகிக்கோங்க.
வயிற்று வலி, வயிற்று வலிக்கு வில்வ இலை, நன்னாரி வேர், பன்னீர் ரோஜா, ஜாதிபத்திரி, தேன், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்தை குடித்தா அப்போவே குடித்த பத்து நிமிஷத்துலேயே வயிற்று வலி சரியாகும். ஆனால் உள்ளே இருக்கிற புண்கள் கண்டிப்பாக கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதை தினந்தோறும் சாப்பிட சாப்பிட வயிற்றில் இருக்கிற புண்ணு இல்லாமல் போயிடும். வயிற்று வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.